அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி மாதத்தில் நாகருக்கு சர்ப்ப வழிபாடு செய்வது ஏன் வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம்னா தெய்வ வழிபாடு அமர்க்களமா இருக்கும். இந்த மாதம் முழுவதும் நாகதேவி பூஜைன்னு சொல்லப்படுற சர்ப்ப வழிபாடு எல்லா இடங்களிலும் அமோகமாக நடைபெறும். இந்த வழிபாட்டு முறை காலம் காலமாக நடந்து வருகிறது. ஆதிசேஷன் என்ற நாகத்தின் மடியில்தான் விஷ்ணு பள்ளி கொண்டுள்ளார். சுப்பிரமணிய சுவாமியின் காலடியில் படமெடுத்த நிலையில் நாகம் இருக்கிறது. நாக வழிபாடு என்பது வேத காலத்திலிருந்தே இருக்கு. மனிதரின் ஜாதக அமைப்பில் தாக்கத்தை ஏற்படுத்துவது நவகிரகங்கள். இதில் ராகு கேது கிரகங்கள் நாகவடி உடையவை. முற்பிறவியில் செய்த பாவங்களால் இந்த பிறவியில் பல துன்பங்களை அனுபவித்து வருகிறோம். புண்ணியம் செய்திருந்தால் இந்த பிறவியில் நல்ல பலன்களை அடைந்து வருகிறோம் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். இதில் நாகதோஷம் இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் பிறந்த குழந்தைகள் ஊனமுற்றதாகவும் நோயால் அவதிப்படுவதும் குடும்பத்தினர் பிரிந்தும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருவார்களா. இந்த துன்பங்களிலிருந்து மீளவும் நல்ல பலன்களை பெறவும் நாக தேவதைகளை மனமுருகி வழிபட வேண்டும். நாக தேவதைகளின் அருளால் தோஷங்கள் விலகி நல்ல பலன்கள் பெறலாம் என்பது ஐதீகம். பிரதோஷ நாட்களில் மௌன விரதமிருந்து உமா மகேஸ்வரி நாகவள்ளி அம்மனையும் மனமுருக வேண்டி பிரார்த்தனை செய்து வந்தால் நாகதோஷம் படிப்படியாக குறைந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி தினங்களில் விரதமிருந்து வழிபடுவதால் சகல விதமான செல்வங்களையும் பெறலாம். புற்று கோயிலுக்கு சென்று புற்றுக்கு பால் முட்டை வைத்து வழிபடுங்கள். மஞ்சளையும் குங்குமத்தையும் புற்றுக்கு தூவி ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். புற்று இல்லாமல் நாகர் சிலை உள்ள கோயிலுக்கும் சென்று வழிபடலாம். வீடுகளில் விரதமிருந்து வழிபட்டாலும் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லதுன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நாகருக்கு சர்ப்ப வழிபாடு எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் நீங்க இதுக்கு முன்னாடி நாகருக்கு சர்ப்ப வழிபாடு எல்லாம் பண்ணிருக்கீங்களா? எந்த நாகர் கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.